நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 16/5/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:54. திதி இன்று அதிகாலை 3:05 வரை திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி. இன்னைக்கு சதுர்த்தினா சங்கடகர சதுர்த்தி வேற இன்னைக்கு, அதை பற்றி பிறகு பார்க்கலாம். நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:54 வரை மூலம், பின்பு பூராடம். நாம யோகம் இன்று அதிகாலை 5:53 வரை சித்தம், பின்பு சாத்தியம். கரணம் மாலை 3:20 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்னைக்கு அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பகல் 10:30லேருந்து நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணியிலிருந்து மாலை 4:30 வரை. குளிகை காலை 7:30லேருந்து 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:54 வரை கிருத்திகை, அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகி. இன்றைய தினம் சங்கடகர சதுர் விநாயகருடைய நாள். இன்னைக்கு எவ்வளவு சங்கடங்கள் இருந்தாலும் அத்தனை சங்கடங்களையும் தீர்த்து வைப்பவர் விநாயகப் பெருமான். இன்றைய தினம் விநாயகரையும் மகாலட்சுமியும் இன்னைக்கு வணங்குங்க. அதே போல தேங்காய் வாங்கி இன்னைக்கு சூரக்காய் உடைங்க. உங்க தலையை சுத்தி சூரக்காய் விட்டீங்கன்னா திருஷ்டி தோஷங்கள்லாம் விலகும். சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ரிஷப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், மிதுனத்தில் குரு பகவானும் மாந்தி பகவானும், கடகத்தில் அங்காரக பகவான், சிம்மத்தில் கேது பகவான், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், மேஷத்தில் புத பகவான். இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, எல்லாரும் ராகு காலத்துல தீபம் ஏத்தினால் கஷ்டங்கள் தீருமா, எலும்பிச்சை விளக்கு வழிபட்டால் தீருமா அப்படின்னு. அதாவது இந்து சாஸ்திரங்கள் படி ராகு காலம் என்பது அசுப காலம் இல்லைங்களா? அசுப காலமா தான் நம்ம அதை எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல ஆன்மீகத்துல இது மிகவும் சக்தி வாய்ந்த காலமா கருதப்படுகிறது. ராகு காலத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் அதிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ராகு காலம் துர்க்கை வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றதாகும். அதிலும் எலும்பிச்சை விளக்கேற்றி வழிபட்டால் தீராத வினைகள் துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த ராகு காலத்துல துர்க்கையை வழிபட்டால் துன்பங்கள் தீரும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மையான விஷயம். இதை நம்ம வெள்ளிக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் ராகு காலத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபடுவது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதுவும் குறிப்பா துர்க்கைக்கு வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. அதே போல காவல் தெய்வமான பைரவருக்கும் ராகு கால வழிபாடு மிகவும் ஏற்றதாகும். ராகு காலத்தில் எந்த நல்ல காரியமும் செய்யக்கூடாது என சொல்வார்கள். ஆனால் அதே சமயம் ராகு காலத்தில் செய்யப்படும் இந்த வழிபாடுகளால் எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த ராகு கால வழிபாட்டிற்கு அப்படி என்ன சிறப்பு? இந்த நேரத்தில் வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும்? ஏன்னா இதெல்லாம் தெரியாதே நிறைய பேர் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுவாங்க. இந்த ராகு தோஷத்தினால் ஏற்படும் பாதிப்பு குறைக்க, அதே போல ராகு கால எலுமிச்சை விளக்கு வழிபாடு சிறந்த பலனை தரும். இந்த ராகு தோஷத்தை குறைப்பதற்கு இது சிறந்த ஒரு வழிபாடு. ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு தேவதை உண்டு. அதே போல நவ கிரகங்களில் ராகு பகவான் துர்காதேவியின் அம்சம். அதனால ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது சிறப்பானது. இந்த துர்க்கை அம்மனுக்கு அம்பிகையின் பல வடிவங்களில் தனித்துவமான இடமும் வழிபாட்டு முறைகளும் இருக்கின்றது. சுமங்கலி பெண்கள் தங்கள் மாங்கல்ய பலம் அதிகரிக்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கையை வழிபடுகிறார்கள். மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடுகிறார்கள். துர்க்கை அம்மன் பார்வதி தேவியின் ஒரு வடிவம். துர்கா என்றால் எல்லா துன்பங்களையும் நீக்குபவள் என்று பொருள். சிவன் கோவில்கள்ல துர்க்கையாகவும் பெருமாள் கோவில்களில் விஷ்ணு துர்க்கையாகவும் வணங்கப்படுகிறது. சரி, பிரச்சனை தீர்க்கும் ராகு கால வழிபாடு என்ன, எப்படி அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை வழிபடுவது மிக மிக சிறப்பு. இந்த நேரத்தில் துர்க்கை அம்மனை விளக்கேற்றி வழிபட்டால் உங்களுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறும்.
அதே போல ராகு கால வழிபாட்டிற்கு உடனடி பலன் உண்டு. என்ன கோரிக்கைகளை வைத்து நீங்க ராகு கால வழிபாட்டினை செய்கிறீர்களோ அது அப்படியே நடக்கும். ராகு காலம் எந்த ஒரு காரியத்தையும் நல்ல நேரத்தில் செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் மங்களம் அருளும் துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வழிபட வேண்டும். ராகு காலத்தில் ஏன் துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும் என்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கு உரியது. ஆனால் நவ கிரகங்களில் ராகு மற்றும் கேதுவுக்கு தனி நாள் இல்லை, அது நிழல் கிரகம். அதனால தினமும் 1.5 மணி நேரம் ராகு காலம் என்றும் அடுத்த 1.5 மணி நேரம் கேது காலம் என்றும் சொல்லப்படுகிறது இல்லைங்களா? அதனால இந்த காலகட்டத்தில் இந்த ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனை நினைத்து விளக்கேற்றினால், பைரவரை நினைத்து விளக்கேற்றினால் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது அத்தனையும் நிறைவேறும். அதே போல துர்கைக்கு ஒரு விளக்குலாம் ஏற்றக்கூடாது, 2 விளக்கு ஜோடியா ஏற்றணும். நீங்க இல்லை எலுமிச்சம்பழத்துல போட்டாலும் சரி, அகல் விளக்குல போட்டாலும் சரி. அதே மாதிரி துர்கை அம்மனுக்கு பிடித்தது சிவப்பு மல்லிகை. அதை நீங்க கொடுத்து நீங்க ஒரு அர்ச்சனை செய்யணும். அதே போல 20 நிமிஷம் எந்த ஒரு கோவிலுக்கு சென்றாலும் எந்த ஒரு பூஜை பண்ணாலும் 20 நிமிஷம் அந்த கோவில்ல உட்கார்ந்து மனதார வழிபாடு செய்யணும். அப்படி செய்து வந்தால் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த வழிபாட்டினுடைய பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்தடை, கணவன் மனைவி பிரச்சனை, அதே மாதிரி ராகு தோஷத்தினால் ஏற்படுகின்ற பாதிப்புகள், கடன் பிரச்சனைகள், வறுமை நீங்கி செல்வம் பெருகும், தைரியம் அதிகரிக்கும், எதிரி தொல்லைகள் நீங்கும், நீண்ட நாட்களாக தடைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். அதாவது செவ்வாயினால் ஏற்படும் பிரச்சனைகளும் இதுல குறையும். அதனால ராகு கால வழிபாடு எதற்காக செய்கிறோம், அதனுடைய பலன் அப்படின்றத நீங்க இப்ப புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதனால ராகு காலத்துல சென்று துர்கையும் சரி கால பைரவரையும் சரி வணங்கி வந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, உங்களுடைய பிடிவாதமான ஒரு போக்கினை குறைத்து கொண்டால் மிகவும் நன்றாக இருக்கும். அதே மாதிரி ஜாமீன் விஷயத்துக்கெல்லாம் எங்கேயும் போவாதீங்க. ஜாமீன் விஷயத்துக்கு போனோன்னா சிந்தித்து நீங்கள் அதை செய்யுங்க.
அதே மாதிரி கையெழுத்து போடுறது, ஒருத்தருக்கு கடன் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் எதுவும் செய்யாதீங்க. சிந்தித்து செயல்படுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. எதிர்பாராத சில வரவுகளால் சேமிப்புகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் நலம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். மற்றவர்களின் பேச்சுக்களை பொறுமையாக கையாளுவது மிகவும் சிறப்பு. வியாபாரத்தில் அலைச்சல்கள் ஏற்படும். எந்த ஒரு செயலிலும் அலட்சியம் இல்லாமல் அந்த வேலையை செய்யுங்க. அதே மாதிரி ஜாமீன் விஷயங்களை தவிர்த்துருங்க. தனிப்பட்ட விஷயத்துல கவனம் தேவை. வியாபாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் இன்னைக்கு தேவை. சந்திராசிரமம் இருக்கிறதுனால அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய சிந்தனைகள் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த முதலீடுகள்லாம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு இன்னைக்கு நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்கள்லாம் இன்னைக்கு ஆதரவாக இன்னைக்கு செயல்படுவார்கள். உங்களுக்கு நினைத்த வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. நீண்டகால பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும். இன்றைய நாள் உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உறவினர்களுடன் சின்ன சின்ன விவாதங்கள்லாம் தோன்றி மறையும். அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப புதிய வேலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். விவசாயம் தொடர்பான பணிகளில் ரொம்ப ரொம்ப பொறுமை தேவை. அதே மாதிரி பங்குதாரர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள்.
அரசு வழியில ஆதாயம் ஏற்படும். நெருக்கமானவர்களின் மூலம் ஒத்துழைப்பு ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள்லாம் சாதகமாக அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் பண விஷயமாகட்டும் எதுவாகட்டும் சிக்கனமா இன்னைக்கு இருங்க. சிக்கனமா இருந்தீங்கனாலே உங்களுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தெய்வீகம் சார்ந்த ஒரு ஆன்மீக பணி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல ஈடுபாடு இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் மேலோங்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் எதிர்பாரா சில வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி வருமானத்தை மேம்படுத்துவது சார்ந்த எண்ணங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். எப்படி வருமானம் பண்ணலாம், எதை செய்தால் தனவரவு இருக்கும் அப்படின்றத யோசிச்சு செய்கின்ற ஒரு நாள். பொழுதுபோக்கு விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்கள் எல்லா விஷயத்திலும் ஈடுபாட்டோடு செய்கின்ற ஒரு திறன். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, சொந்த பந்தங்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள் இன்னைக்கு ஆதரவா இருப்பார்கள். ஆரோக்கியம் சார்ந்த செயல்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வண்டி வாகனங்கள்லாம் பழுது பார்க்கக்கூடிய ஒரு தருணம். சிந்தனைகளில் சில குழப்பங்கள் ஏற்படும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். குடுக்கல் வாங்கல்ல முன்னேற்றம் ஏற்படும். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் இன்னைக்கு ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் குறைகின்ற ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு முயற்சி திருவினையாக்கும். அதே மாதிரி திடீரென்று ஒரு பண வரவு இன்னைக்கு வரக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி முயற்சிக்கு ஏற்ப தனவரவுகளும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, வீட்டின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள்லாம் குறையும். அரசு துறையில சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்படும். ஆன்மீகம் தொடர்பான காரியத்துல ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். புதிய துறை சார்ந்த தேடல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாள், ஊக்கம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் எல்லாம் குறையும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் புரிதல் ஏற்படும். ஆன்மீக பணியில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட சில விஷயங்கள்லாம் நிறைவு பெறுகின்ற ஒரு நாள். வீடு மனை விற்பதில் லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் தொடர்புகள் விரிவடையும். உத்தியோகத்துல வேகம்லாம் இன்னைக்கு அதாவது எந்த வேலையா இருந்தாலும் அதை வேகத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை, புத்திசாலித்தனத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். உழைப்புக்கான மதிப்பும் மரியாதை எல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். சில அனுபவங்கள் மூலம் புதிய பாதைகள் உங்களுடைய கண்ணுக்கு தெரியும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்புகள்லாம் விரிவடையும். இன்னைக்கு கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய பாதை ஒன்று இன்னைக்கு புலப்படும். இந்த வழியில போனா நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்றத தெரியும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, திட்டமிட்ட வேலையில் தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு. தூரத்து உறவினர்களின் சந்திப்பு இன்னைக்கு வருகை இதெல்லாம் ஏற்படும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உயர் அதிகாரிகள் சின்ன சின்ன அலைச்சல்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் உங்களுடைய வேகத்தை காட்டாதீங்க. வேகம்னா கோபம். சில பேர் வந்து வியாபாரம் பண்ணும்போது சிடு சிடு சிடுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. இன்னைக்கு புத்திசாலித்தனத்தோட விவேகத்தோடு செயல்படுங்க. நல்ல லாபங்கள் கிடைக்கும். புதிய முதலீடு சார்ந்த விஷயத்துல கவனம் தேவை. அதே மாதிரி மனைவியா இருந்தால் கணவன், கணவனா இருந்தால் மனைவியின் எண்ணங்களை புரிந்து செயல்படுகின்ற ஒரு தருணம் இன்றைய நாள். உங்களுடைய சிரமங்கள், தடைகள் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம்லாம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மறைமுகமான சில விமர்சனங்களை தோன்றி மறையும் உங்கள் மீது நெருக்கமானவர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். கடின உழைப்பிற்கு உண்டான பலன்கள்லாம் கிடைக்கும். எதிர்பாராத சில புதிய பயணங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சக ஊழியர்களுக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் நேரிடக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உங்களோட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களாகட்டும், அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன வருத்தங்கள் உங்கள் மீது ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. அதனால் கவனமாக இருங்க. அடுத்த மொழி பேசும் மக்களை பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். இன்னைக்கு தன்னம்பிக்கையோட இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்தும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் மீதான விமர்சனங்கள்லாம் விலகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதையும் சமாளிக்கும் மன வலிமை ஏற்படும். இன்னைக்கு வெற்றி நிச்சயம், லாபங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி பெரிய மனிதர்களின் அறிமுகம் ஏற்படும். பிரபலமானவர்களின் அறிமுகமும் ஏற்படும். மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். கலை சார்ந்த துறையில உங்கள் திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபார சம்பந்தமான உதவிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்றைய நாள் உடல்ல ஒரு விதமான அசதி இருக்கு, அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன வலிமை இன்னைக்கு அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திறமைகள்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உங்கள் பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் அதிகரிக்கும். பிள்ளைகளும் உங்களுக்கு இன்னைக்கு பொறுப்போடு இன்னைக்கு இருப்பார்கள். மற்றவர்கள் தேவைகளையும் நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே மாதிரி எங்கு நீங்க வேலை பார்த்தாலும் அதை சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும் இன்னைக்கு. அதே மாதிரி படிக்கிற மாணவர்கள், சொல்லி கொடுக்க ஆசிரியர்கள், இவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் நிம்மதி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகள்லாம் நிறைவேற்றுகின்ற ஒரு தருணம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதாவது நிறைய மாற்றங்கள், மனதில் நிறைய மாற்றங்கள், வேலையில மாற்றங்கள், இதெல்லாம் நம்ம செய்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு தருணத்தை இந்த இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.